Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 15வது வசனமும் 16வது வசனம் சொல்லுது பாருங்க. அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்? இதோ மனோசியின் என் குடும்பமும் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்? இதோ மனோசேயின் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டிலே நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நல்லா கவனிங்க. அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். அல்லேலூயா. அப்ப நல்லா இங்க கவனித்து பாருங்க. நேற்றைய தினத்துல கூட நான் அப்ப இந்த நியாயாதிபதிகள் அந்த வசனத்தை குறித்து நான் சொன்னேன். இன்றைக்கு பாருங்க, அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், உன்னோடு கூட நான் இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். அல்லேலூயா. அப்ப நல்லா என்ன இதுல இருந்து உங்களுக்கு புரியுதுன்னா, கர்த்தர் பாருங்க உங்களோடு கூட இருக்கணும். அல்லேலூயா. உங்களோடு வரணும். அல்லேலூயா. வந்தா தான் அதுல ஜெயம் உண்டு. அப்ப கர்த்தர் பேசணும். அல்லேலூயா. நான் உன்னோடு வருவேன், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களோடு பேசணும். நல்ல உபாசம் இருந்து நான் ஜெபித்த கர்த்தர் பேசினார். கர்த்தர் பேசினாலும் அது அந்த காரியம் கண்டிப்பா நடக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே கையிட்டு செய்கிற வேலையோ, வியாபாரமோ, தொழிலோ, அது எந்த காரியமோ, திருமண காரியங்களோ, அது எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தர் பேசணும். இப்போ உன்னோட நான் நடத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை நடத்தணும். அதுல ஆசீர்வாதம். அல்லேலூயா. பாருங்க, அந்த அப்பத்தையும் மீனை ஆசீர்வதித்து மீதி எடுக்க செய்தார். அது ஆண்டவருடைய ஆசீர்வாதம். அப்ப மீதி எடுக்க செய்வார் உங்களோடு இருந்து எல்லா சூழ்நிலையிலும். இப்ப யுத்தத்துக்கு மட்டும் நான் சொல்லலை, உங்களுடைய வாழ்க்கை குடும்ப காரியத்துல எல்லாத்தையும் கர்த்தர் ஜெயமாய் மாற்றி தந்து உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.